வணக்கம் என் இதயம் தொட்ட இமயங்களே, இன்றும் எங்களுடைய இந்த கற்கலாம் கலக்கலாம் நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. ஞாயிறு தோறும் நிகழ்கின்ற இந்த நிகழ்விலே இன்றும் எங்களுடைய செந்தமிழ் காவலன் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்கள் கலந்து சிறப்பிக்க இருக்கிறார். நாங்கள் இன்பத்துப்பாலை கடந்த காலங்களிலே பருகி இருக்கிறோம். அந்த வகையிலே இன்று அதிகாரம் நூற்றி பதினேழு படர் மெலிந்து இரங்கல் என்ற பகுதியில் காலடி எடுத்து வைக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய ஆறுமுகம் விவேகானந்தன் ஐயா அவர்களை இப்பொழுது இணைத்துக் கொள்வோம். வணக்கம் ஐயா. இந்த நிகழ்வை நீங்கள் ஆக்கி தந்ததற்கு உங்களுக்கு நன்றி. இன்றைய இந்த நிகழ்விலே நீங்கள் நூற்றி பதினேழாவது அதிகாரத்தை பேச இருக்கின்றீர்கள். கூறுங்கள் ஐயா.
வணக்கம் அன்பர்களே. அகிலமெல்லாம் வீட்டிருந்து எம் நிகழ்வை கிழமைதோறும் கண்டுகளித்து விமர்சனங்களை அள்ளி வழங்குகின்ற நெஞ்சுக்கு இனிய உறவுகளே, அன்பர்களே, இந்நிகழ்வை கிழமைதோறும் தவறாது தனது அயராத முயற்சியால் நடாத்தி கொண்டிருக்கின்ற எமது அன்புக்குரிய நண்பர் சக்திதரன் அவர்களே, இன்று திருக்குறளிலே நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்களிலே இன்று நூற்று பதினேழாவது அதிகாரத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நூற்று பதினேழாவது அதிகாரம் இன்பத்துப்பாலிலே அல்லது காமத்துப்பாலிலே கற்பியல் நெறியை எடுத்துரைக்கின்ற இரண்டாவது அதிகாரமாக வருகின்றது. இன்பத்துப்பால் களவியல் கற்பியல் என்று பதினேழு அதி அதாவது வந்து பதினெட்டு அதிகாரங்களை கொண்ட கற்பியலாகவும் ஏழு அதிகாரங்களை கொண்ட களவியலாகவும் அமைகிறது. களவியல் என்றால் தலைவன் தலைவி, ஒருவன் ஒருத்தி, தமது பெற்றாருக்கோ மற்றவர்களுக்கோ தெரியாமல் ஒருவரை ஒருவர் மனதார விரும்பி ஒழுகின்ற ஒரு கற்பு நெறி ஒழுக்கம். அந்த கற்பு நெறியிலே அவர்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்தி வாழ்வியலை ஆரம்பிக்கும் போது அது கற்பியலாக மாறுகின்றது. அந்த உறுதிப்பாட்டை கற்பியல் என்று வள்ளுவ பெருந்தகையார் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார். அந்த கற்பியலிலே நூற்றி பதினேழாவது அதிகாரத்திலே படர் மெலிந்து புலம்புதல் அல்லது இறங்குதல் என்ற தலைப்பிலே இன்று பத்து குறட்பாக்களை எமக்கு வள்ளுவர் அள்ளி தந்திருக்கின்றார். அந்த வகையிலே எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் அந்த பத்து குறட்பாக்களையும் அழகாக விரித்துரைப்பார். அடியேன் எளிமையான உரையில் தங்களை மகிழ்விக்கலாம் என்று விரும்புகின்றேன் அன்பர்களே.
நன்றி. முதல் குறள், மறைப்பேன்மன் யான் ஈதே இதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தோராவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது.
படர் மெலிந்து இறங்குதலிலே புலம்புதலிலே இது முதலாவது குரட்பாவாக வருகின்றது. படர் மெலிந்து புலம்புதல் என்றால் துன்பம், படர் என்றால் துன்பம், மெலிந்து புலம்புதல் என்றால் மெலிந்து இறங்குற இறக்கப்படுறது அல்லது புலம்புறது. தனது கணவன் எப்ப வருவார், தனது தலைவன் எப்ப வருவார் என்று ஒரு ஆற்றுணா துயரத்தில கவலைப்படுறதைத்தான் படர் மெலிந்து புலம்புதல் என்று ஆன்றோர்கள் இந்த திருக்குறளுக்கு இந்த நூற்றி பதினேழாவது அதிகாரம் கற்பியலிலே சொல்லப்படுகிற அதிகாரத்துக்கு படர் மெலிந்து இறங்குதல் என்ற ஒரு தலைப்பை வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஆயிரத்து நூற்று அறுபத்தோராவது குறளை பார்ப்போம். மறைப்பேன் மண் யான் இதோ நோயை இறைப்பவர்க்கு ஊற்று நீர் போல மிகும் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், யான் ஈதோ நோயை, இக்காம நோயோ இறைப்பவர்க்கு, தண்ணீரை வெளியே தள்ளுறத பாருங்கள். ஒரு கிணற்றிலே இருந்து நீரை எடுக்க எடுக்க ஊற்று நீர் பெருகி வருவது போல ஒரு தலைவி தன் தலைவனை நினைத்து நினைத்து அந்த உள்ளத்திலே அந்த ஆசைகளும் அன்புகளும் கணவனுடைய பெருமைகளும் அவளது உள்ளத்துக்கு அரவணைப்பாகவும் ஒத்தடமாகவும் அமைகின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக குரட்பாவிலே ஆயிரத்து நூற்று அறுபத்தோராவது குரட்பாவிலே வள்ளுவ பெருந்தகையார் அள்ளி தந்திருக்கின்றார். பாருங்கள், தலைவியின் காம நோயை பக்கத்தில் உள்ளவர்கள் அறிய இயலாத வகையில் தலைவியானவள் மறைந்திருந்தாலும் கிணற்று நீரை இறைக்க இறைக்க கிணற்றிலிருந்து ஊற்று நீர் பெருகுவது போன்று தலைவியின் உடலிலும் சுகமளிக்கும் நீரானது பெருகின்றது. ஊற்று நீரையும் இன்பச் சுரப்பிகளின் தூண்டுதலையும் அடக்க இயலாது என்பதை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தகையார் இக்குரட்பா மூலமாக வெளிப்படுத்துகின்றார். அன்பர்களே,
நன்றி ஐயா. இரண்டாவது குறளை பார்ப்போம். கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணுத்தரும்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. படர் மெலிந்து இறங்குதலிலே இரண்டாவது குரட்பாவாக வருகின்றது. கரத்தலும் ஆற்றேன் இன் நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானு தரும் என்று கூறுகின்றார். பாருங்கள், இதன் எளிமையான உரையை பார்ப்போம். தலைவியின் இன்ப உணர்வுக்கு துன்பத்தை மற்றவர்கள் அறியாதவாறு மறைக்க இயலவில்லை. அவள் தந்த துன்பத்தை மறைக்க இயலாதாம். துயரத்தை தந்த காதலருக்கு வெளிப்படையாக சொல்லவும் இயலாமை தலைவியானவள் என் செய்வாள்? பாருங்க, தன் தலைவனுக்கு சொல்ல முடியாது, தன் உறவினர்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் அவள் சாப்பிடாது தனது உடலை மெலித்து மற்றவர்களுக்கு அவளது உடலை பார்த்தாலே இவள் வருந்துகின்றாள், துன்பப்படுகின்றாள், துயரப்படுகின்றாள் என்பதை உணரக்கூடிய முறையிலே அவள் வாடிக்கொண்டிருக்கின்றாள். தனது கணவனை நினைத்து, தனது காதலை நினைத்து தனது துணைவரை நினைத்து எண்ணி மனதுக்குள்ளே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றாள் என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்திருக்கின்றது, எடுத்து உரைக்கின்றது. அன்பர்களே, தலைவியானவள் என் செய்வாள்? தலைவனை பிரிந்த நற்குணம் படைத்த தலைவியானவள் ஆசையால் ஏற்படும் வெட்கங்களால் மனத்துள் அங்கலாய்ப்பாள், மனச்சுழற்சி பெறுவாள். அவ்வாறு தனது கணவன் பிரிந்து போன கணவனை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாள். உறவினர்களுக்கும் சொல்ல முடியாது, தலைவனுக்கும் சொல்ல முடியாமல் வருந்துகின்றாள் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது. என்பர்களே, அறத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நாணத்தரும் என்ற குறள் பெண்மையின் நுண்மையை மகத்துவத்தை உறுதிப்பாடாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். மூன்றாவது குறள். காமமும் நாணும் உயிர் காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தி மூன்றாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. படர் மெலிந்து புலம்புதல் அல்லது இறங்குதலிலே இது மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. காமமும் நாணம் உயிர் காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. நோனாண்டா பொறுக்க இயலாமல். மற்றது காமமும், காம அதாவது இந்த அந்த அவளுடைய இன்ப எண்ணம். தலைவி, இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். தலைவியின் மென்மையான உடலினிடத்தே இன்ப நோயும் நாணமும் உயிராகிய காவடி தண்டின் இருபக்கமும் தொங்குகின்றனவா. இன்பமும் நாணமும் சமள சம அளவு உள்ளனவாக தங்கியிருந்தால், பாருங்கள், ஒரு காவடி எடுக்கும் போது ரெண்டு பக்கமும் சமநிலையிலே இருந்தால் தான் அந்த காவடி கழுத்திலே அழகாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருந்தால் அது சரிந்து விடும், மற்ற பக்கம் இருந்தால் சரிந்து விடும். அப்ப அந்த ரெண்டு பக்கத்துக்கும் என்ன சொல்லப்படுகின்றால், ஒரு பக்கம் இன்பம் இருக்கின்றது, இன்னொரு பக்கம் நாணம் இருக்கின்றது. அந்த காவடியை போல சம அளவு உள்ளனவாக தங்கியிருத்தலால் என்னால் ஒன்றும் செய்ய இயலவில்லையே என்று தலைவி ஏங்குகின்றாளாம். ஆசையும் வெட்கமும் காதலியரின் உயிரை துன்புறுத்தும் நல்ல குணமான பெண்மணிகள் பொறுமையை கடைப்பிடிப்பார்கள். பாருங்கள், இந்த வேளையிலே அந்த பெண் தனது பொறுமையை நகையாக அணிந்து அவள் தனது வெட்கத்தையும் இன்பத்தையும் அடக்கி துல்லிதமாக தனது மனதை பாதுகாத்துக் கொள்ளுகின்றாள் என்று வள்ளுவ பெருந்தகையார் பெண்ணினுடைய காதலின் நுண்மையை அழகாக வெளிப்படுத்துகின்றார். நண்பர்களே, காமமும் நாணும் உயிர் காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து. அவள் உள்ளத்துக்குள்ளே அடக்கி அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் சமநிலையிலே, காவடியிலே இன்பமும் துன்பமும் இருக்கிறது போல அந்த காவடியை தாங்கி சமநிலைப்படுத்துவது போல அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் நாணத்தையும் அடக்கிக் கொள்கின்றாள் என்பதை பெண்ணினுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்துகின்ற பாங்கை நாம் எண்ணி வியக்க வேண்டியதாக இருக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நாலாவது குறள்.
காமக் கடல் மன்னும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மன்னும் இல்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்காவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. படர் மெலிந்து புலம்புதல் அல்லது இறங்குதலிலே இது நான்காவது குறட்பாவாக வருகின்றது. காமக்கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏமப்புனை மண்ணும் இல் மன்னும் இல் பாதுகாவலான மரக்கலம் என்று சொல்லப்படுகின்றது நுண்பொருள். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். கடல் போன்று இன்பத்தின் அதிகரிப்பு தலைவியிடத்தில் பெருகியுள்ளதாம். அதனை கடந்து செல்வதற்கு உதவும் இனிய மரக்கலம் எதுவும் தனக்கு இல்லையே என்று தலைவி கலங்குகிறாளாம். துணைவியை துணை துணையை அதாவது வந்து தலைவனையோ துணைவனையோ பிரிந்துள்ள காதலி கரை காணாத இன்ப துன்பத்தில் தடுமாறுகின்ற நிலை, அங்கலாய்க்கின்ற நிலை. என்ன செய்ய முடியுமோ? கடல் கடல் காம கடல் மண்ணும் உண்டே அது நீந்து ஏமம் புனை ஏமப்புனை மண்ணும் இல். பாதுகாப்பான ஒரு மரக்கலம் எனக்கு கிடைக்கவில்லையே, நான் என் கணவனிடத்திலே போறதுக்கு அல்லது எனது துணைவனை நாடி அரவணைப்பிலே எனது இன்பத்தையும் சிலாக்கியத்தையும் வெளிப்படுத்துவதற்கு என்று அங்கலாய்க்கின்றாளாம். கடல் போன்ற இன்பத்தின் அதிகரிப்பு தலைவி இடத்தில் பெருகி இருந்த வேளையிலும் அதனை கடந்து செல்வதற்கு உதவும் இனிய மரக்கலம் அந்த கடலிலே போய் தாண்டி தனது துணைவனை நாடுவதற்கு இல்லை என்று அங்கலாய்க்கின்ற அந்த பெண்ணினுடைய மென்மையின் நுண்மையை வெளிப்படுத்துகின்ற பாங்கை இங்கு கண்டுகளிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பர்களே. காமக்கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏம புனை புனை மண்ணும் இல் என்ற குரட்பா பெண்களின் காதலின் நுண்மையை துல்லிதமாக வெளிப்படுத்துகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. ஐந்தாவது குறளை பார்ப்போம். துப்பின் எவனாவர் மன்கொல் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்தாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. படர் மெலிந்து புலம்புதல் அல்லது இறங்குதலிலே இது ஐந்தாவது குரட்பாவாக வருகின்றது. துப்பின் எவனாவார் எவனாவர் மண்கொல் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர் என்ற குரட்பா அழகான தமிழிலே அற்புதமாக அமைந்திருக்கின்றது. நட்பு காலத்திலேயே துயர்களை செய்கின்றவர்கள் பகை காலத்தில் எதைத்தான் செய்ய மாட்டார்கள். கொடும் துன்பம் பலவற்றையும் துணிந்து செய்வார்கள். பிரிவின் துன்பத்தால் காதலியானவள் காதலனையும் வெறுத்து ஏசுகின்றாள், திட்டுகின்றாள். இந்த நேரத்தில் காதலன் அவனுடைய சேருகின்ற நாள் அண்மித்து வருந்தான். ஆனால் பிரிந்து இருக்கிறது என்னாலே தாங்க முடியாமல் இருக்குது. ஏன் என்ன நீ விரும்பினாய்? நீ உண்மையான துணைவனா? அப்படி விரும்பி இருந்தா நீ என்னை விட்டு போகாமல் எல்லாம் இருக்க வேணும் என்று தன்னுடைய துணைவனை தலைவனை திட்டுகிறாளாம் தனது மனதுக்குள்ளே. பாருங்கள் எவ்வளவு நுண்ணிதாக இந்த காலத்திலே சில பொம்பளைகள் தனது கணவனை பிரிந்தால் தமது மனதுக்குள்ளேயே நினைத்துக் கொள்வார்கள் அல்லது புலம்பிக் கொள்வார்கள், அலட்டிக் கொள்வார்கள். அந்த வகையைத்தான் வள்ளுவனும் அந்த காலத்திலேயே சொல்லி துணிந்திருக்கிறான். துப்பின் என் எவனாவர் மண் கொள் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர். ஆனபடியால் அந்த பெண் தாங்க முடியாமல் தனது கணவனையே மனதுக்குள்ளேயே திட்டுகின்ற அங்கலாய்க்கின்ற பாங்கை, புலம்புகின்ற பாங்கை இக்குறட்பா துல்லிதமாக வெளிப்படுத்துகின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். இன்பம் கடல் மற்று காமம் அஃது அடுங்கால் துன்பம் அதனிற் பெரிது.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தாறாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. படர் மெலிந்து இறங்குதல் அல்லது புலம்புதலிலே இது ஆறாவது குறட்பாவாக வருகின்றது. இன்பம் கடல் மற்று காமம் அஃது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது என்று கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். தலைவனும் தலைவியும் துணைவனும் துணைவியும் சேர்ந்துள்ள போது இன்பச் சுரப்பிகள் கடல் போன்று மிகுந்து அளவில்லாத மகிழ்வை கொடுத்தது. காதலனின் பிரிவால் அத்தகைய இன்பமானது கடலிலும் பெரிதாக துன்புறுத்துகின்றது. பாருங்கள், அவர்கள் இருவரும் சேர்ந்து இருக்கும் போது அன்பு ஆர்ப்பரித்தது. இருவரும் உடலாலும் உள்ளத்தாலும் பெரிய சந்தோஷத்தையும் பேரின்பத்தையும் அடைந்தார்கள். ஆனால் பிரிந்த போது அதே அளவு இன்பம் அகன்று அதே அந்த இன்பம் பெரும் துன்பமாக, மலை போல் துன்பமாக மாறுகின்றது என்பதை குறட்பா மூலமாக வள்ளுவர் அழகாக விளங்கப்படுத்துகிறார். தலைவனும் தலைவியும் சேர்ந்துள்ள போது இன்பச் சுரப்பிகள் கடல் போன்று மிகுந்து அளவில்லாத மகிழ்வை கொடுத்தது. காதலனின் பிரிவால் அத்தகைய இன்பமானது கடலிலும் பெரிதாக துன்புறுத்துகின்றது. எல்லை காண இயலாத கடல் போன்ற இன்பங்களை முன்னர் நன்றாக அனுப அனுபவித்ததில் இருந்து தலைவியானவள் பின்னர் அதனிலும் அதிகமான துன்பத்தை பிரிவு காலத்தில் பெற்று கவலைப்படுகின்றாள். அப்ப மலை போல் இன்பம் வந்தது, மலை போல் துன்பமும் வந்திருக்கின்றது, ரெண்டையும் பிரிவினால் நான் அனுபவிக்க வேண்டி இருக்கின்றது என்று அந்த தலைவி, அந்த துணைவியானவள் தமக்குள் புலம்புகின்றாள், இறங்குகின்றாள், என்ன செய்கிறது என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றாள்.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஏழாவது குறள். காமக் கடும்புனல் நீந்திக் கரை காணேன் யாமத்தும் யானே உளேன்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஏழாவது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. படர் மெலிந்து இறங்குதலிலே இது ஏழாவது ஏழாவது குறட்பாவாக வருகின்றது அன்பர்களே.
ஓ
காமக்கடும் புனல் நீந்தி கரைகாணேன் யாமத்தும் யானே உளேன் என்று சொல்லுகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். இன்பமாகிய உடலின் உணர்வானது அதிகரிக்கும் வெள்ளத்தை நாணம் என்னும் படகினால் நீந்தியும் கரை காண முடியவில்லை என்று தலைவி கலங்குகின்றாளாம். அவளுக்கு நாணம் இருக்கின்றது. அந்த நாணத்தால கூட அந்த நீந்தி அந்த உடலின் இன்பத்தை நான் மறக்க முடியாமலே இருக்கிறேன். இன்பமாகிய உடலின் உணர்வானது அதிகரிக்கும் வெள்ளத்தை நாணம் என்னும் படகினால் நீந்தி கரை காண முடியவில்லை என்று தலைவி கலங்குகின்றாளாம், அங்கலாய்க்கின்றாளாம். அளவுக்கு அதிகமாக கவலை அடைந்த உயிர்களும் தமது வலிகளை மறந்து நடுச்சாமத்தில் கண்மூடி உறங்கும். ஆனால் நடுச்சாமத்திலும் தலைவிக்கு உறக்கம் இல்லாமல் துன்பப்படுகிறாள். அவள் நடுச்சாமத்திலே கூட அவளது கண்கள் மூடாமல் தனது துணைவனின் இன்பத்தை நினைத்தும் அதை அதே நேரத்தில் அவன் பிரிவால் தாங்கொணாத துன்பத்தை நினைத்து மனதிலே அங்கலாய்க்கின்றாள், புலம்புகின்றாள், கலங்குகின்றாள், இறங்குகின்றாள் என்று மிகவும் அழகாக வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார். காமக்கடும் புனல் நீந்தி கரைகானேன் யாமத்தும் யானே உளேன் என்று சொல்லுகின்ற குறளும் பெண்மையின் காதலின் மகத்துவத்தை பாங்காக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா, சிறப்பாக கூறினீர்கள். அடுத்த எட்டாவது குறளை பார்ப்போம். மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அழித்திரா என் அல்லது இல்லை துணை.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தெட்டாவது திருக்குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. படர் மெலிந்து புலம்புதலிலே எட்டாவது குறட்பாவாக வருகின்றது. மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அழித்து இரா என் அல்லது இல்லை துணை. மண்ணுயிரெல்லாம் துயிற்றி அழித்திரா என் அல்லது இல்லை துணை என்று குறள் வெண்பாவிலே அழகாக வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார். உலகத்தின் நிலை பெற்றுள்ள உயிர்களை எல்லாம் உறங்கும்படி அருள் செய்து தலைவனை பிரிந்து துன்பப்படும் தலைவியை மட்டும் உறங்கச் செய்யாது இரவு காலமானது விலகிவிட்டதே என்று கலங்குகிறாளாம் தலைவி. இரவு காலம் என்ன இன்னும் போகாமல் இருக்குதே, தொடர்ந்து இருக்குதே, இரவு போகாமல் இருக்குதே, எனக்கு இரவும் போகாமல் இருக்கிறது என்ற துன்பமும் போகாமல் இருக்கின்றது. எப்பொழுது வெளிச்சம் வரும், எனது கணவன் எப்பொழுது நெருங்குவார் என்ற அங்கலாய்ப்பு அவளை துவட்டுகின்றது, அவளுடைய மனதை அங்கலாய்க்க வைக்கின்றது. அன்பர்களே, பிரிவால் துன்பப்படும் தலைவியை துணையாக கொண்ட அறிவு கெட்ட இரவு காலத்துக்கு தலைவியை விட்டால் வேறு போக்கு இல்லை என்று கலங்குகிறாளாம். இந்த இரவுக்கு கூட என்ன சித்திரவதை பண்றதுக்கு தான் இந்த இரவு நீண்ட காலமாக போகின்றது என்று இரவையும் திட்டுறாள். தன் காதலனை, தன் தலைவனையும் துணைவனையும் திட்டுகிறாள். அவர் அவள் என்ன செய்வாள்? அவள் பெற்ற இன்பமும் அப்படி, அவள் பெற்ற தாங்குணாத துன்பமும் அவ்வாறு சமநிலையை அடைந்து அவளை பாடா படுத்துகின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். ஒன்பதாவது குறள்.
கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பதாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. படர் மெலிந்து இறங்குதலிலே இது ஒன்பதாவது குரட்பாவாக வருகின்றது அன்பர்களே. கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா என்று சொல்லுகின்றார். பாருங்கள், இதற்கு எளிமையான உரையை பார்ப்போம். தலைவியை தனியே துன்பப்படுமாறு பிரிந்து சென்ற தலைவனின் கொடுமையை காட்டிலும் இந்நாளில் நீண்டு வளர்கின்ற இரவு பொழுதுகள் மிகவும் கொடுமையானவே ஆகும். இருள் நிறைந்த இரவுகள் விரைந்து கழிந்து போகாமல் பிரிந்த காதலியரை துன்பப்படுத்துகின்றது. பாருங்கள், கணவன் பிரிந்தது அது தாங்க முடியாத துன்பம்தான். அந்த கணவன், அந்த துணைவன், அந்த தலைவனுடைய துன்பத்தை விட இந்த இரவு நீண்டு கொண்டு போகிறதே, இது தாங்குணாத துயரம். இந்த இரவு எவ்வளவு காலத்துக்கு எனக்கு அந்த இரவும் இருட்டாக இருக்கின்றது, அவளுடைய மனமும் துன்பமாக இருக்கின்றது. நான் நெடுகமும் புலம்பிக் கொண்டிருக்க வேண்டுமா? எப்பொழுது எனது துணைவன் வருவான், எப்பொழுது என் கணவன் வருவான், என் தலைவன் எப்பொழுது என்னை அணு அணுகுவான் என்ற ஒரு அங்கலாய்ப்பு இந்த இரவால் எனக்கு மிகவும் தாங்க முடியாத வெறுப்பாக இந்த இரவை நான் வெறுக்கிறேன் என்று ஆணித்தரமாக தலைவி மிகவும் புலம்புகின்ற பாங்கை பாருங்கள். அழகாக வள்ளுவர் எடுத்துரைக்கின்றார். கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா என்ற குரட்பா பெண்ணின் அந்த தாங்குணாத துயரத்தை இரவின் மேல் வைத்து வெளிப்படுத்துகின்ற பாங்கு வள்ளுவனின் மாண்பை எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. இறுதிக்குறள் ஆயிரத்தி நூற்றி எழுபது. உள்ளம் போன்று உள்வழி செல் கிற்பின் வெள்ள நீர் நீந்தல் மன்னோ என் கண்.
அழகாக கூறினீர்கள். ஆயிரத்து நூற்று எழுபதாவது குரட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. படர் மெலிந்து இறங்குதலிலே இது இறுதி குரட்பாவாக பத்தாவது குரட்பாவாக வருகின்றது. உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல் மன்னோ என் கண்ணென்று வள்ளுவப் பெருந்தகையார் தீந்தமிழிலே பைந்தமிழிலே செந்தமிழிலே அழகாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே. தலைவியின் மனம் போன்று தலைவன் சென்ற இடத்திற்கு என்னுடைய கண்கள் செல்லும் ஆற்றலை அல்லது சக்தியை பெற்றிருக்கவில்லையே, பெற்றிருக்குமாயின் வெள்ளமாகிய கண்ணீரில் தலைவியின் கண்கள் நீந்த தேவையில்லை. கணவனை பிரிந்த காதலி கண்ணீர் சொரிந்து துன்புற்று கிடப்பாள். பாருங்கள், இந்த தலைவன் போன இடத்துக்கே இந்த எண்ணங்களும் போனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த இரவை பற்றியும் நான் சிந்திக்க மாட்டேன், என்ற கணவனையும் சிந்திக்க மாட்டேன். ஆனால் அது என்னாலே அப்படி எண்ண முடியாமல் இருக்குதே, அப்படி கணவனை நெருங்க முடியாமல் என்ற மன எண்ணங்கள் என்னை விட்டு அலைபாயுதே, எனக்கு துன்பத்தை தருகுதே, என்னை புலம்ப வைக்கின்றதே, என்னை துக்கமடைய வைக்கின்றதே, என்னை அங்கலாய்க்க வைக்கின்றதே என்று அந்த இறுதி குரட்பா மூலமாக வள்ளுவர் அந்த பெண்மையினுடைய மகத்துவம், காதலினுடைய நுண்மை, தாங்க முடியாத துன்பம், அவள் பெற்ற கணவனால் சேர்ந்திருக்கும் போது பெற்ற இன்பம், பிரிந்த போதும் தாங்க முடியாத துன்பம், ரெண்டும் சமநிலையில் அவளுடைய மனதை புலம்ப வைக்கின்றது என்பதை திட்டத் தெளிவாக படர்மெலிந்து புலம்புதல் அதிகாரத்திலே நிறைவு செய்து இவ்வளவு நேரமும் அடியேனின் கருத்துரையை செம்மையான உரையாக, பெருமையான உரையாக, பெரு விருந்தாக கேட்டு மகிழ்ந்த தங்கள் அனைவருக்கும் மனமுவந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் எங்களுக்காக இந்த சிற்றுரையை மிகவும் அருமையாக தந்தீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு என் இதயம் தொட்ட இமயங்களே, இன்றும் இந்த நிகழ்வு வெகு வெகு சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் காரணமாக இருந்தீர்கள். எல்லாம் வல்ல எல்லோருக்கும் சொந்தமான இறைவன் எல்லோரையும் நலமாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறி அமைகிறோம். நன்றி, வணக்கம்.